நம்ம லைஃப்பில் நம்ம டெய்லியுமே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில யூனிவர்சல் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபோனில், ரோடில், ஷாப்பில், பார்சலில் எங்கே பார்த்தாலுமே ஒரு சிம்பிள் இருக்காமல் இருக்காது. ஆனால் நீங்கள் எப்பயாச்சும் இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, இந்த சிம்பிளுக்கு பின்னால் இருக்கிற மீனிங் என்னன்னு சொல்லி, அவங்க என்ன தான் மெசேஜ் நமக்கு கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் லைஃப்பில் எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதும் என்னென்னா, நம்ம கண்ணுக்கு முன்னுக்கே நம்ம டெய்லி லைஃப்பில் பார்க்குற சிம்பிள்ஸ்க்கு பின்னால் இருக்கக்கூடிய சீக்ரெட்டான மீனிங்ஸ் பற்றி தான். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பவர் சிம்பிள். ஸோ நம்ம எல்லாருமே டெய்லி லைஃப்பில் இந்த பவர் பட்டன் சிம்பிளை அதிகமாக பார்த்துருப்போம். ஒரு வட்டம் இருக்கும், அதுக்கு மேலே பாதி கோடு வந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? பழைய காலத்தில், குறிப்பாக போர் காலத்தில் மின்சாரத்தை ஆன் பண்ணுறதுக்கு ஒன்றுன்னு சொல்லக்கூடிய நம்பரையும் அண்ட் மின்சாரத்தை ஆஃப் பண்ணுறதுக்கு ஜீரோன்னு சொல்லக்கூடிய குறியீட்டையும் அவங்க எழுதி பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த காலத்தில் இந்த ரெண்டு குறியீடுகளையும் ஒன்றா சேர்த்து தான் இந்த குறியீடை உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற போஸ்ட் குறியீடு. ஸோ இந்த ரெண்டு நேர்கோடுகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் தான் போஸ்ட் குறியீடு. ஸோ இதுக்கு பின்னால் என்ன லாஜிக் இருக்குன்னா, பழைய இசை எழுதுகிற புத்தகங்களில் ஒரு சின்ன இடைவேளை வேணும்னா ஒரு குறியீடு எழுதுவாங்க. அந்த குறியீடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேர்கோடுகள் இருக்கும். ஸோ அந்த பழைய இசை அடையாளத்தை தான் இன்னைக்கு வீடியோ பிளேயர், மியூசிக் பிளேயர் இந்த சிஸ்டம்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு கோடுகளுக்கு அர்த்தம் என்னன்னா இடைவேளைன்னு அர்த்தம். ஸோ அதை தான் இன்னைக்கு போஸ்ட்னு சொல்லி இந்த முழு உலகமுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த சிம்பிளை. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தோட சிம்பிள். நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ப்ளூடூத் குறியீடு பார்த்தாலே ஒரு புரியாத வடிவம் மாதிரியே இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு கதையே இருக்குது. பழைய வடக்கு நாட்டில் இருந்த ஹெரால்ட் ப்ளூடூத்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் ஒரு சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்த ரெண்டு மக்கள் குழுக்களை ஒன்னா சேர்த்து அமைதியா வாழ வச்சாரு. ஸோ அதனாலே அது இணைப்பதுன்னு சொல்லக்கூடிய கருத்துல வந்துச்சு. ஸோ அந்த காலத்துல சாதனங்களை ஒன்றா சேர்க்கிறப்ப இந்த தொழில்நுட்பத்துக்கு ப்ளூடூத்னு சொல்லி பெயர் வச்சாங்க. அந்த ராஜாவோட பேரை முதல் எழுத்தான எச்சையும் அடுத்த எழுத்தான பியையும் சேர்த்து தான் இந்த குறியீடை உருவாக்கியிருக்காங்க. அந்த ரெண்டு எழுத்துக்கும் குறுக்கு கோடுகள் போட்டு சேர்க்கிறதால தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற ப்ளூடூத்தோட குறியீடு கிடைச்சிருக்கு. அடுத்ததா ரீசைக்கிள் சிம்பிள். ஸோ இந்த ரீசைக்கிள் குறியீடு பார்த்தீங்கன்னா மூன்று அம்புக்கள் ஒன்னோட ஒன்று பின்தொடர்ந்து வர மாதிரியே இருக்கும். ஸோ இது டெக்கரேஷன் மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு அம்புமே ஒவ்வொரு அர்த்தத்தை சொல்லுது. முதல் அம்பு பார்த்தீங்கன்னா சேகரிப்பு. குப்பை, பழைய பொருட்கள், காகிதம், பிளாஸ்டிக் இது எதுவாக இருந்தாலுமே முதல்ல எடுத்து சேகரிக்கணும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ரெண்டாவது அம்பு பார்த்தீங்கன்னா சுத்தம் என் மாற்றத்தை குறிக்குது. ஸோ ஒரு பொருளை உடைக்கிறது, சுத்தம் செய்யறது, புதிய வடிவத்தை கொடுக்க முன்னேற்பாடு செய்யறது, இதெல்லாம் இந்த அர்த்தத்துக்குள்ள வரும். அதுக்கப்புறமா மூணாவது அம்பு பார்த்தீங்கன்னா மறுபயன்பாடை குறிக்குது.
அந்த பழைய பொருள் புதுசான ஒரு பொருளாக பிறப்பிக்கிறது தான் மறுசுழற்சின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அழகான குறியீட்டை ஒரு பெரிய விஞ்ஞானி உருவாக்கலை, ஒரு கல்லூரி மாணவன் பார்த்தீங்கன்னா ஏர்த் டே போட்டிக்காக தான் இதை வரைஞ்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு இந்த உலகம் முழுக்க குப்பை மேலாண்மை, சூழல் பாதுகாப்பு, புதிய பொருட்கள் உருவாக்கம், இது எல்லாத்துலேயுமே இந்த ஒரு குறியீடு முக்கியமான அடையாளமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைஃபைக்கான சிம்பிள். ஸோ நம்ம ஃபோனில், வீட்டில், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த வைஃபையோட சின்னத்தை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். ஒரு புள்ளி அதிலிருந்து வெளியே போகிற மாதிரி வளைஞ்ச வளைஞ்ச கோடுகள் இருக்கும் அந்த சிம்பிளில். ஸோ இதுக்கு பின்னால் இருக்கிற அர்த்தம் என்னன்னா, அந்த நடுவில் இருக்கிற புள்ளி என்ன சொல்லுதுன்னா, அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இணைப்பு பெட்டி, அதாவது ரவுட்டர்லேருந்து வரக்கூடிய சத்தம் இல்லாத அலைகள். அதுக்கப்புறமா அதிலிருந்து வெளியே போகிற ஒவ்வொரு வளைந்த கோடும் என்ன சொல்லுதுன்னா, அந்த ரவுட்டர்லேருந்து புறப்படுற அலைகள் எப்படி வெளியே பரவுதோ அதே டிசைனில் அதை செஞ்சுருக்காங்க. ஸோ நம்ம கண்ணுக்கு தெரியாத அந்த அலை எப்படி பரவுதோ அதை அந்த வளைந்த கோடுகளால் சிம்பிளாக காட்டுறது தான் இந்த வைஃபை குறியீடாக இருக்குது. அதுக்கப்புறமா பொது இடங்களில், பப்ளிக் பிளேசஸில் இருக்கக்கூடிய கழிப்பறை சின்னத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதில் ரெண்டு உருவங்கள் இருக்கும். ஒன்று நேராக நிற்கக்கூடிய உருவம், அது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும். இன்னொன்று கொஞ்சம் கீழே ஒரு ஃப்ராக் மாதிரி பரவி இருக்கக்கூடிய உருவம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த சிம்பிளை பார்த்தோன்னு நாம நினைக்கிறது என்னன்னா, இது ஒரு டிசைனுக்காக, அழகுக்காக, இல்லைன்னா ஆண் பெண்ணோட ஆடைகளில் இருக்கிற வேறுபாடை காட்டுறதுக்காக இந்த சிம்பிள் உருவாகி இருக்குன்னு நாம நினைச்சிருப்போம். ஆனால் உண்மையிலே அது இல்லை. இதோட கதை எங்க ஆரம்பிக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த ஒரு மிகப்பெரிய உலக விளையாட்டு விழா இருந்திருக்கு. ஸோ அப்போ நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து மக்கள் அந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் பேசுகிற மொழி ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் எளிதாக உணரக்கூடிய ஒரு குறியீடு அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்காகத்தான் ரொம்பவே எளிய வடிவங்களை வச்சு ஆண் பெண் பிரிவை காட்டக்கூடிய குறியீடுகளை உருவாக்கினாங்க. ஸோ இந்த வடிவங்கள் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பொதுவான ஒரு அடையாளமாக மாறப்பட்டு வருது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட சிம்பிள் ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்னம்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஏன் முக்கோண வடிவத்தை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, முக்கோணத்தில் மூன்று மூலைகள் இருக்கும். ஸோ அந்த மூலைகள் பார்த்தீங்கன்னா மனிதனோட மூளைக்கு இங்கே ஏதோ ஒரு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஃபீல் பண்ண வச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ மஞ்சள் நிறம் பார்த்தீங்கன்னா மற்ற நிறங்களை விட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மனிதனோட கவனத்தை ஈர்க்கும். ஸோ அதனால தான் இந்த சிம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சிம்பிளை பார்க்குறப்ப டக்குன்னு நம்ம பிரெயின் கேட்ச் பண்ணிடும், இங்கே ஏதோ ஒரு டேஞ்சர் இருக்குன்னு சொல்லி. ஸோ கைஸ், இப்படி நம்ம டெய்லி லைஃப்பில் இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் லுக்கிங் சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி, சயின்ஸ், லாஜிக் இதெல்லாம் வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு சிம்பிளை பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுது, இதுல இருந்து என்ன ஹிஸ்ட்ரி நமக்கு இருக்கு, இதோட கதை என்னவா இருக்குன்னு கண்டிப்பாக யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் தகவல்கள் வேணும்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.